அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாசிப்பு இயக்கம் மாடியூலில் மாணவர்களோட வாசிப்பு நிலையை எப்படி பதிவிடணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். டிஎன்எஸ்இபி ஸ்கூல்ஸ் ஆப்பில் டீச்சர் லாகின்ல அவங்க கிளாஸில் இருக்க ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதை அப்டேட் பண்ணணும். வாசிப்பு இயக்கம் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸில் டேர்ம் செலக்ட் பண்ணிவிட்டு அது அவங்களோட செக்ஷன்ஸ் எல்லாம் லிஸ்ட் அவுட் ஆகும். ஒரு செக்ஷன் அவங்க எடுத்தாங்கன்னா ஒரு செக்ஷன் காட்டும், ரெண்டு மூணு கிளாஸஸ் எடுத்தாங்கன்னா ரெண்டு மூணு செக்ஷன்ஸ் காட்டும். இப்போ ஃபோர்த்தே கிளிக் பண்ணிட்டோம். இந்த டீச்சர் ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டாங்க, அதனால் ஸ்டேட்டஸ் அப்டேட்டடுன்னு காட்டுது. ஒருவேளை அவங்க அப்டேட் பண்ணல அப்படின்னா நாட் அப்டேட்டடுன்னு காட்டும். இந்த ஆக்ஷனுக்கு கீழே வியூ கொடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட நிலையும் நம்ம என்ட்ரி போட்டுக்கலாம். மாணவர் நிலையில் என்ன நிலை அவங்க இருக்காங்க அப்படின்ற செலக்ட் பண்ணணும். இப்போ நுழை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டு இதுவரை அவங்க எத்தனை புக் படிச்சிருக்காங்க அப்படின்ற நம்பர் இங்கே போடணும். அப்புறம் எத் எந்தெந்த புக்கெல்லாம் அவங்க விரும்பி படித்தாங்க, கிளாஸில் ரேண்டமாக இது வந்து மூணு புக் கண்டிப்பாக இது போட்டு தான் சேவ் பண்ணி ஆகணும். அந்த மூணு புக் வந்து அந்த பையனோ இல்லை கிளாஸில் மோஸ்ட்டாக பசங்க எந்த மூணு பக் புத்தகங்களை வந்து விரும்பி படிக்கிறாங்கன்றதை இங்கே டிக் பண்ணிக்கலாம். டிக் பண்ணி சப்மிட் கொடுத்துக்கலாம். ஒருவேளை அந்த ஸ்டூடெண்ட் வந்து இங்கே ஒரு நாட் அப்ளிகபிள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்தோம் அப்படின்னா சிடபிள்யூஹெச்என் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களால வாசிக்க முடியாத ப பசங்க அப்படின்னா இது கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வேறு மாநிலத்திலேருந்து வந்திருக்க பசங்களுக்கு அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்டோ இல்லை வேறு ஏதாவது ரீசனாக இருந்தால் அதர்ஸ் கொடுத்தோ சப்மிட் பண்ணிக்கலாம். இன்னொரு ஆப்ஷன் என்ன இருக்குது அப்படின்னா லாங் ஆப்சண்ட்டும் இருக்குது. லாங் ஆப்ஷன் கொடுத்தாலும் என்டர் ரீசன் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிக்கலாம். டீச்சர் அப்டேட் பண்ணதுக்கப்புறமா இந்த சின் இந்த டேஷ்போர்டு அப்டேட் ஆகிருக்கும். எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் நுழை நட ஓடு பரல இருக்காங்க, எத்தனை பேருக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க, அப்டேட் பண்ணலை, not applicable எத்தனை பேர், லாங் ஆப்சென்ட் எத்தனை பேர், எல்லா டீட்டெயிலும் இங்கே வந்துடும். So thank you.